இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை எஸ்தர் அதிகாரம் ஒன்பது வசனம் இருபத்தி ஒன்று. யூதர் தங்கள் பகைஞருக்கு நீங்களாகி இளைப்பாறுதல் அடைந்த நாட்களாகவும், அவர்கள் சஞ்சலம் சந்தோஷமாகவும், அவர்கள் துக்கம் மகிழ்ச்சியாகவும் மாறின மாதமாகவும் ஆசரித்து என்று எழுதப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில் உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். சஞ்சலம் சந்தோஷமா மாறியது, துக்கம் மகிழ்ச்சியாக மாறியது. பகைஞருக்கு நீங்களாகி இந்த யூதர்களுக்கு இளைப்பாறுதல் கிடைத்ததாம். பயங்கரமான ஒரு புலம்பல், பயங்கரமான ஒரு அழுகை, மகா துக்கத்தோடு இந்த யூத ஜனங்கள் காணப்பட்டாங்க. யூத குலமே அழியக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த எஸ்தர் ராஜாத்தின் நாட்களில் ஏற்படுகிறது. இவங்க சஞ்சலம் மாறுகிறதுக்கு ஒரு காரணம், இவங்க துக்கம் மகிழ்ச்சியாக மாறுகிறதுக்கு ஒரு காரணம், ஜபமே இவர்களது துக்கத்தை சந்தோஷமாக மாற்றியது. மூன்று நாள் தேவ சமூகத்தில் புசியாமலும் குடியாமலும் இவர்கள் ஜெபித்த ஜெபம் இவங்க சூழ்நிலையே தலைகீழாக மாற்றிவிட்டது. பிரியமானவர்களே, இவர்களுக்கு ஒரு இளைப்பாறுதல் கிடைத்தது, மகிழ்ச்சி கிடைத்தது, சந்தோஷம் கிடைத்தது. உங்க வாழ்க்கையிலும் இளைப்பாறுதல் வேண்டுமா? மகிழ்ச்சி வேண்டுமா? சந்தோஷம் வேண்டுமா? தேவ சமூகத்தில் அமருங்க. ஏதோ ஒரு காரியம் உங்களுக்கு இளைப்பாறுதல் இல்லை, ஏதோ ஒரு பிரச்சனை, நீங்க துக்கத்தோடு காணப்படுகிறீங்க, பயங்கரமான நெருக்கத்தோடு காணப்படுகிறீங்க, சஞ்சலத்தோடு இருக்கிறீங்க. இது மாற வேண்டுமானால் தேவ சமூகத்தில் அமரணும், கர்த்தரோடு பேசணும். அந்த காரியத்துக்காக நீங்க தேவ சமூகத்துல போராடி ஜெபிக்கணும். ஜெபத்தை கேட்கிற ஆண்டவர் உங்க வாழ்க்கையில காணப்படுகிற சஞ்சலத்தை மாற்றுவார், உங்க வாழ்க்கையில காணப்படுகிற துக்கத்தை மாற்றுவார், உங்களுக்கு சந்தோஷம் உண்டாகும். ஜெபித்து பாருங்க, கர்த்தர் ஒரு பெரிய ஜெயத்தை தருவார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. சஞ்சலம் சந்தோஷமாக மாறியது, துக்கம் மகிழ்ச்சியாக மாறியது. ஆண்டவரே, தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில காணப்படுகிற சஞ்சலம் மாறட்டும், துக்கங்கள் மாறட்டும். கர்த்தர் அற்புதத்தை செய்வீராக. எந்த காரியத்தை குறித்து துக்கத்தோடு காணப்படுகிறார்களோ என் ஆண்டவர் அற்புதத்தை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும், ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். உங்க துக்கத்தை அவர் மாற்றுவார், உங்க சஞ்சலத்தை மாற்றுவார், உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.